வானிலை முன்னறிவிப்பு. தமிழகத்தில் ஏழு மாவட்டங்களில் வெள்ளிக்கிழமையான இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளது. இந்த மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகள் விடுமுறைக்கும் வாய்ப்புள்ளது. அது எந்த மாவட்டம் என்பதை தெரிந்து கொள்ள வீடியோவை முழுவதுமாக பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழகத்தில் வெள்ளிக்கிழமை நவம்பர் பதினஞ்சாம் தேதி ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, கடலூர் ஆகிய ஏழு மாவட்டங்கள் மற்றும் காரைக்கால் பகுதியில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக சென்னை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், தென் தமிழகம் மற்றும் அதனை ஒட்டியுள்ள பகுதிகளில் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக லட்சத்தீவு மற்றும் அதனை ஒட்டியுள்ள தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதிகளில் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக நவம்பர் பதினான்கு முதல் பார்த்தீங்கன்னா மழை ஸ்டார்ட் ஆகிறது. இதில் நவம்பர் பதினைஞ்சாம் தேதி தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இடிமின்னலுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, கடலூர் மாவட்டங்கள் மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. நவம்பர் பதினாறு மற்றும் நவம்பர் பதினேழாம் தேதிகளில் தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இடிமின்னலுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். நவம்பர் பதினெட்டாம் தேதி தென் தமிழகம் ஒரு சில இடங்களில், வட தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும், சென்னையை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா சென்னை மற்றும் புறநகர் பொறுத்தவரையில் அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்பட்டாலும் ஒரு நகரின் ஒரு சில பகுதிகளில் மட்டும் இடிமின்னலுடன் கூடிய லேசான மழை பெய்ய வாய்ப்புள்ளது. அதிகபட்ச வெப்பநிலை மற்றும் முப்பது டிகிரி முப்பத்தி ரெண்டு டு முப்பத்தி மூணு டிகிரி செல்சியஸை எட்டியிருக்கும். அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் இதுவரைக்குமே எந்த ஒரு பள்ளி கல்லூரிகளுக்கும் விடுமுறை அறிவிக்கப்படவில்லை. மழைநீர் தேங்கியுள்ள பள்ளிகளுக்கு மட்டுமே பார்த்தீங்கன்னா ஆங்காங்கே விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இதே மாதிரி முக்கிய அறிவிப்பை தெரிஞ்சுக்கொள்ள எப்போதுமே நம்ம சேனலோட இணைந்திருங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.